Snake island, பாம்புகள் மட்டும் இருக்கக்கூடிய தீவு. இந்த மனிதர்கள் எப்படி இந்த தீவுன்னு விட்டு வச்சாங்க அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க? மனிதர்கள் காலடி படாமல் மனிதர்கள் இருந்து இயற்கையால் அவங்களால அந்த தீவில் தாக்கு பிடிக்க முடியாமல் தீவை விட்டு வெளியேறிய கதை உங்களுக்கு தெரியுமா? வீடியோவில் Snake island தீவை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi viewers, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Snake island. என்னங்க Snake island அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, மனிதர்களால் எல்லா இடத்துலையும் இருக்க முடியும், மனிதர்களால் எல்லா இடத்துலையும் வாழ முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் காலடி தடம் படாமல் நிறைய இடம் இருக்குது. அதுபோல தான் மனிதர்கள் அந்த இடத்துல இருந்து, அதாவது இந்த Snake ஐலாண்டில் மனிதர்கள் இருந்து இயற்கையோட ஒன்றி இருக்க முடியாத நிலையில் இயற்கையால் விரட்டி விடப்பட்டு இப்போது பாம்புகள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு தீவை தான் நம்ம பார்க்க போகிறோம். தீவு எங்கே இருக்குது அப்படின்னா Brazil நாட்டில் இருக்குது. Brazil நாட்டில் கெய் மாதா கிராண்டி தீவு, இதைத்தான் நம்ம பாம்பு தீவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தீவோட ஜிபிஎஸ் கோஆர்டினேட் அதை வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தீவோட மொத்த பரப்பளவு, அதாவது இந்த தீவோட மொத்த இட மதிப்பு வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது நூற்றி ஆறு ஏக்கர்னு சொல்கிறாங்க. இந்த தீவில் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒரு பாம்பு வீதம் இங்கே நிறைய பாம்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தீவை Brazil நாட்டோட ஆர்மி, அதாவது Brazil நாட்டோட நேவி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீவு தனிமையாக தான் இருக்கணும், மனிதர்கள் யாரும் செல்லக்கூடாது அப்படின்னு இந்த தீவுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. இங்கே மோ இங்கே அதிக அளவில் பாம்புகள் இருக்கிறதுனால அப்பகுதி அப்பகுதி மக்களும் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரையும் அங்கே அனுமதிக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆராய்ச்சி செய்கிறதுக்கு மட்டும்தான் பெர்மிஷன் இருக்குது. அதுவும் ஆர்மிகிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு மட்டும்தான் இந்த இடத்துக்கு ஆராய்ச்சி செய்கிறதுக்கு மட்டும்தான் இங்கே அனுமதிக்கப்படுறாங்க. மற்றபடி வேறு யாரையும் இங்கே அனுமதிக்கிறதில்ல. இந்த தீவில் மொத்தம் நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் பாம்புகள் உள்ளதாக சொல்கிறாங்க. இந்த தீவில் மொத்தம் ஜீரோ பாப்புலேஷன் தான், மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. இங்கே அதிகமாக கோல்டன் லான்செட் அப்படின்னு ஒரு பாம்பு தான் அதிக அளவில் இருக்குது. இதை வந்து ஐயூசிஏ, அதாவது International Union for Conservation of Nature அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து இந்த பாம்பு வகையை ரெட் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அழிந்து வரும் வகையில் இந்த பாம்பை வச்சுருக்கிறாங்க. இந்த தீவில் பாம்புகள் மட்டும் இல்லாமல் நாற்பத்தி ஓரு வகையான வகைப்படுத்தப்பட்ட பறவை இனம், அதாவது சிறு பறவை இனம், சிட்டுக்குருவின்னு நம்ம சொல்கிற போல் நிறையா சிறு பறவை இனங்கள் நாற்பத்தோரு வகையான வகைப்படுத்தப்பட்ட பறவை இனங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாம்புகளுக்கு இந்த பறவை இனங்கள் தீனியாகவும் உணவாகவும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் போர்ச்சுகீசியர்கள் மற்றும் பிரேசிலியன் ஃபார்மர்ஸ் விவசாயிகள் இங்கே வந்து தங்கியிருந்து இங்கே ஒரு லைட் ஹவுஸ் கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாழை இலை காடுகள், வாழை மரங்களை பயிரிட்டு இங்கே விவசாயம் பார்த்துருக்காங்க. பார்க்கும் படங்களில் ஒயிட் கலர் ஒரு பில்டிங் ஒன்று தெரியும். அதுதான் லைட் ஹவுஸு. மனிதர்கள் கட்டின ஒரே ஒரு பில்டிங் அது மட்டும்தான். அதை தவிர வேறு எதுவும் இந்த தீவில் கிடையாது. இந்த வீடியோ மூலமாக பாம்புகளுக்கு தனி தீவு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.